சார்லி சாப்ளின் படங்கள் எதுவுமே பேசின படங்கள் இல்லை, தெரியும் உங்களுக்கு. படங்கள் எதுலையுமே பேசாது. அதில் ஒரு குத்துச்சண்டை இருக்கும், நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க அந்த சீனு. அவருக்கு கடைசி வரையும் குத்துச்சண்டையே போட தெரியாது. கடைசி வரையும் அந்த ரெப்புக்கு பின்னாடியே போய் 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 கடைசியில் போட்டியாளரை டயர்டாக்கி ஜெயிச்சேங்குவார். இதை காப்பி அடிச்சு தான் சிவகார்த்திகேயன் இந்த ஒரு படம் எடுத்தாப்புல, அந்த காட்சியெல்லாம் வச்சாப்புல மான் கராத்தேன்னு. அது முழுக்க முழுக்க சார்லி சாப்ளினை அப்படியே காப்பி அடிச்சு எடுத்த காட்சி. ஏதோ இவங்க உட்காந்து யோசித்த மாதிரி அந்த சீன்லாம் எடுத்துக்கிட்டாங்க. அது அப்படியே சார்லி சாப்ளின் காப்பி. அந்த சார்லி சாப்ளின் படத்துல தான் கண்ணு தெரியாத ஒரு பொண்ணுக்கு சார்லி சாப்ளின் உதவி செய்கிற மாதிரி, அப்புறம் அந்த பொண்ணு கண்ணு தெரிஞ்சதுக்கப்புறம் அவர் யாருன்னு கேட்கும். இந்த கான்செப்டை வச்சு தமிழில் 25 படம் வந்திருக்கு. இந்த படத்தை வச்சு துள்ளாத மனம் துள்ளுன்னு விஜய் ஒரு படம் எடுத்தாப்புல. கண்ணு தெரியாது சிம்ரனுக்கு, தெரிஞ்சதுக்கப்புறம் விஜயை வில்லனா பார்க்கும். இது சார்லி சாப்ளின் அந்த படத்தோட கதை தான் அது. நிலவே முகம் காட்டுன்னு கார்த்திக் தேவயானி நடிச்சிருப்பாங்க. அதுவும் அந்த சார்லி சாப்ளின் அந்த ஒரு சார்லி சாப்ளின் படத்தை வச்சு அந்த படம் வந்து 100 வருஷம் இருக்கும், ஒரு 90 வருஷம் இருக்கும். அந்த படத்தை வச்சு கார்த்திக், விஜய், சிவகார்த்தின்னு எனக்கு தெரிஞ்சே 3 இதை தெலுங்கு இங்கிலெல்லாம் எவனோ அடிச்சிருக்காங்களான்னு தெரியல, எப்படி ஒரு 100 பேர் காப்பி அடிச்சிருப்பாங்க. அதனால சார்லி சாப்ளின் லெஜெண்டு. இப்போ நம்ம பார்க்குற எல்லா படமே சார்லி சாப்ளின் படங்கள், இந்த மாதிரி ஹாலிவுட் படங்களை பார்த்து தான். குறிப்பாக சார்லி சாப்ளினுடைய படங்கள்ல இருந்து தான் நிறைய கதை இதெல்லாம் காப்பி அடிச்சு இவங்க படம் எடுக்கிறாங்க.